குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த 2025 வருடம் மிதுன ராசிக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, காதல் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, கூடவே கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் இந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்த்துருவோம். எல்லா விஷயம்னா இதுதான் பர்டிகுலராக குடும்பம், காதல், திருமணம், கணவன் மனைவி உறவு, இதுதான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வருடம் ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சிகளெல்லாம் இருக்குது. அதாவது வருட கிரகங்களை அத்தனையுமே பயிற்சி ஆகுது 2025. சனி பகவான் மார்ச் மாதம் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளே வர்றாரு மே மாதம் அது. அதே போல் ராகு கேதுக்களும் பயிற்சி ஆகுது மே மாதம். 10ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு ராகுவும், 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு கேதுவும் பயிற்சி ஆகுறாங்க. ஸோ இந்த கிரக பயிற்சிகளை மையப்படுத்திட்டு எப்பப்போ என்னென்ன விஷயங்கள் நடக்கும், எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், குடும்பம் எப்படி இருக்குது, அதே போல் காதல் அமைப்புகள் எப்படி இருக்குது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது, திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முதல்ல மிதுன ராசிக்கு குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். குடும்பம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது 2ஆம் இடம். ஸோ அப்படி 2ஆம் இடத்திற்கு ஏதாவது பாவ கிரகங்களினுடைய தொடர்பு, பாவ கிரகங்கள்லாம் ஒன்றும் இல்லை, வருட கிரகங்களில் பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்றது ராகு கேது சனி தான். இந்த ராகு கேது அல்லது சனியினுடைய தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டாவது சுப கிரகமான குருவினுடைய தொடர்பு அந்த 2ஆம் பாவத்துக்கு இருக்கான்னு பார்க்க போகிறோம். ஸோ இதை வச்சுக்கிட்டு நம்ம இந்த வருடம் இப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். கூடவே உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை இதில் மேட்ச் பண்ணுறது எப்படிங்கிறதையும் சொல்லிடுவேன். இப்போ பிரச்சனைகள் இருந்தால் அதுக்குண்டான தீர்வும் இந்த பதிவில் நான் சொல்லிடுறேன். ஓகே, ஸோ இது என்னங்கிறத பார்த்துடலாம். குடும்ப அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மிதுன ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு முதல் 6 மாதங்கள், அதாவது மே மாதம் வரைக்கும் கேதுவனுடைய தொடர்பு அங்கே இருக்குது. கேது மட்டும்தான் 2ஆம் பாவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. சனியோட பார்வை இல்லை, சனியோட தொடர்பு 2ஆம் பாவத்துக்கு கிடையாது. ராகுவுடைய தொடர்பு அதுவும் கிடையாது. குருவோட தொடர்பு சுபகிரகம், அவரோட தொடர்பும் இல்லை. அப்போ கேதுவனுடைய தாக்கத்தில் மட்டும்தான் 2ஆம் பாவம் முதல் 6 மாதங்களுக்கு இருக்கு. அந்த 6 மாதத்துல நிறைய விஷயங்கள்ல சாக்ரிஃபைஸ் பண்ணி போக வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். அதாவது குடும்ப உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் பார்த்துட்டிங்க அப்படின்னா, ஒரு பற்றுதல் இல்லாமல் போயிடும். எதுக்காக வீட்டுக்கு வர்றோம், ஏன் குடும்பத்தோட மிங்கிள் ஆகணும்னு நினைக்கிறோம், தனியாக இருந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துருது. சில நபர்களுக்கு குடும்பத்தோட ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு வேலையில், தொழிலில் இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை முன் வச்சு குடும்பத்திலேருந்து உங்களை தனியாக நகர்த்தி வச்சிடுது. நிறைய மிதுன ராசி இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ராகுகேது பயிற்சி நடந்தது இல்லையா, அந்த பயிற்சிக்கு அப்புறம் நிறைய பேர் குடும்பத்தை இழந்து தனியாக இருந்திருக்காங்க. வேலைக்காக, தொழிலுக்காக ஏதோ ஒரு வகையில் ஒரு சாக்ரிஃபைஸோடு தான் அந்த விஷயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய மிதுனம் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கு. சார், அந்த பிரச்சனை மே மாதத்துக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் ரிலீஸ் ஆகுமா, ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டுட்டா, ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் கட்டாயம் அந்த பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். நிறைய குடும்பங்கள் வந்து சண்டை சச்சரவுகளோட பிரிவினையிலாம் இருந்திருக்குது. கணவன் மனைவி உறவுல பிரிவினை இருந்திருக்கும். ஒருத்தர் சொன்னால் ஒரு விஷயத்தை நம்மளால் கேட்க முடியாது, பார்த்துக்க முடியாது. அதே போல் வந்து அவங்க கருத்தை நம்ம ஏற்றுக்க முடியாது, நம்ம கருத்தை அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. இந்த மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கும். ஸோ அதையெல்லாம் ரெக்கவர் பண்ணுற மாதிரியான ஒரு பயிற்சி தான் அந்த ராகு கேது பயிற்சி. 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு அந்த கேது வர்றாரு. இப்போ மே மாதத்துக்கு அப்புறம் குரு உங்களுடைய ராசிக்குள்ளே வந்துடுவாங்க. இப்போ குரு ராசிக்குள்ளே இருக்காரு. அதே போல் 2ஆம் பாவத்துக்கு அந்த கேதுவினுடைய தொடர்பு துண்டிக்கப்படுது ராகு கேது பயிற்சியினால். அப்படிங்கும்போது 2ஆம் பாவம் எந்த பாவ கிரகத்தினுடைய தொடர்பும் இல்லாமல் இருக்கு. அதே நேரத்தில் சுப கிரகமும் அங்கே தொடர்பு பெறல அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஈவன் குரு 2ஆம் பாவத்துக்கூட தொடர்பு பெற்றாலும் அதுவும் பாதிப்பு தான் மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு. ஸோ இது ஒரு நல்ல விஷயமாவே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. அப்போது மே மாதத்துக்கு அப்புறம் குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகும். அதே நேரத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கிறதோ, குடும்ப உறவுகளில் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி, குடும்பத்துக்குள்ளே 4 பேர் இருப்பீங்க, 4 பேரில் 2 பேர் சண்டை கட்டிக்குவாங்க, 2 பேருக்கு அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இருக்குது. அப்பா அம்மாவும் பேசிக்கவே மாட்டாங்க. குழந்தைகளை பாட்டு குழந்தைகளை கிளப்பி விட்டுட்டு ஸ்கூலுக்கு போக வர பிடிக்க, இது எல்லாம் குழந்தைகளுக்கு ரொட்டீன் ஒர்க் எல்லாமே நடந்துட்டு இருக்கும். ஆனால் அப்பா அம்மா 2 பேரும் பேசிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, ஒரே வீட்டுக்குள்ளே பேசாமலே இருந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். எல்லாம் தாண்டி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ராகு கேது பயிற்சி கொடுத்துருது. மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளுக்கு நல்லது ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத கேரண்டிடாக சொல்லிடலாம். இதே உங்களுடைய சுய ஜாதகத்தில் கேதுவனுடைய தசாபுத்தி அந்தரமோ கேதுவனுடைய நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலத்தில் ஏதாவது கிரகண தசாபுத்தி அந்தரங்கள் நடத்திட்டு இருந்ததுன்னா முதல் 6 மாதம், இந்த வருடத்தினுடைய முதல் 6 மாதம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஃபேமிலியை எப்படி பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணுங்க. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது, சரி திருமண வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ளே எப்படி அந்யோன்யம் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா பாருங்க, முதல் 6 மாதங்களுக்கு, முதல் 6 மாதங்களுக்கு உங்களுடைய 7ஆம் அதிபதி வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம் போய் 12ஆம் இடத்துல மறைஞ்சிடுது. குரு மறைஞ்சிடுறாரு, விரைய குருவாக இருக்குது. அப்போது நம்மளுக்கு என்ன தோணுன்னா, நம்மளுடைய வாழ்க்கை துணை நம்மளுக்கு தகுதியான ஒரு நபர் இல்லையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நிறத்தில், உயரத்தில், படிப்பில், பொருளாதார ரீதியான விஷயங்களில் இப்படி ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கும். அந்த எண்ணம் தவிடுபடியாக போகுது. குரு பயிற்சிக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, பிரிஞ்சே இருந்தாலும் சரி, சாமி 7ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்குள்ள வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை தேடி வந்துடுவாங்க. உங்களுடைய நல்ல எண்ணத்தை புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் எதுக்காக இந்த விஷயங்கள்லாம் செய்தீங்க, யாருக்காக செய்தீங்க, யாருக்காக நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய நல்லவைகள் அவர்களுடைய கண்ணுக்கு படும். நல்லவைகள் கண்ணுக்கு படும். அப்போது நம்மளை தேடி வந்துட்டாங்க அப்படிங்கிற மிதப்பு நம்மக்கிட்ட வேணாம். நல்லா பார்த்துங்க. ஏன்னா அந்த 7ஆம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்குது, ராகுவினுடைய தொடர்பு இருக்குது. இப்போது என்னதான் அவங்க நம்மளை தேடி வந்தாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு இனிமேல் அந்த பிரச்சனைகள் நடக்காமல் மூவ் ஆன் பண்ணி போகிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த குருவினுடைய பார்வை 7ஆம் அதிபதி ராசிக்குள்ளே வந்து உட்கார்றது, இந்த எல்லா விஷயத்தையும் அடித்து சனியும் ராகுவும் சேர்ந்து மீண்டும் குடும்ப வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சான்ஸ் கிடைக்கும் மிதுனத்துக்கு, வாழ்க்கை துணையாக தேடி நம்மளை தேடி வரப்போகுது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த சான்ஸை பக்காவாக பயன்படுத்திக்கோங்க, கரெக்டாக மேனேஜ் பண்ணி கொண்டு போயிடலாம். அது மீறி குடும்பத்துக்குள்ள என்ன பிரச்சனைகள் வந்தாலும் ஒரு நல்ல உங்கள் குடும்பத்தில் கூடிய மூத்தவர்களுடைய ஆலோசனைப்படி நடந்துக்குவாங்க. கண்டிப்பாக குடும்ப பிரச்சனைகள் வராது. பிரிஞ்சவங்களையும் சேர்த்து வச்சிடும் இந்த குரு. அடுத்ததாக காதல் அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல் 6 மாதங்களுக்கு அந்த காதல் அமைப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 5ஆம் பாவத்திற்கு குருவினுடைய பார்வையோ சனியினுடைய பார்வையோ ராகுகேதுவினுடைய தொந்தரவோ இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ முதல் 6 மாதங்களுக்கு காதல் சம்பந்தமான விஷயங்களில் எந்த தொந்தரவும் இல்லாமல் ஸ்மூத்தாக நம்மளால் கொண்டு போயிட முடியும். நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் காதல் உருவாகிறதுக்கு, அதாவது புதுசாக முளைக்கிறதுக்கு, இல்லை நீங்கள் சொன்னீங்க ஒரு பக்கம் போய் சொல்கிறீங்க எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டெல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் மே மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சி ஆகுது, ராகு கேது பயிற்சி ஆகுது. கேதுவனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அதே போல் குருவோட பார்வையும் கிடைக்குது. இப்போ நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில் நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு காதல் திருமணத்தில் போய் முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆனால் கண்டிப்பாக சண்டை சச்சரவு பிரச்சனைகளோட ஒரு போராட்டமான ஒரு சூழலில் தான் அந்த திருமணம் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ, குருவோட நட்சத்திரமான விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகம்னு தசாபுத்தி நடத்திட்டு இருந்தாலும் கண்டிப்பாக காதல் கைகூடிடும், திருமணம் கண்டிப்பாக நடக்கும், பிரச்சனைகள் இல்லாமல். சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கேதுவனுடைய நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலத்திலேயோ இல்லை கேதுவனுடைய தசாபுத்தி அந்தரங்களும் நடந்ததுன்னா பிரச்சனைகளோட அதிகப்படியான போராட்டங்களோட அந்த காதல் ஈடேறும். அதே போல் ஒருத்தர்கிட்ட உங்களுடைய விருப்பங்களை சொல்ல போகிறீங்க அப்படின்னா மே மாதத்துக்குள்ளே அதை சொல்லிடுங்க, நல்ல ரிசல்ட்டை வாங்கிக்கோங்க. மே மாதத்துக்கு அப்புறம் சொல்லும்போது அது இழுபறியாக போகும், அங்கிருந்து ரிப்ளை வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும் சாமி. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டால் போதுமானது. ஸோ நிறைய பாசிட்டிவ், சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, நெகட்டிவ் சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு போங்க. பெருமாளுக்கு 2 நெய் தீபம், கொஞ்சம் துளசி வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணுங்கள். முக்கியமாக சொல்ல போனால் கிருஷ்ணர் வழிபாடு பண்ணிங்கன்னா இன்னுமே சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. கிருஷ்ணர் வழிபாடு செய்யும்போது எப்போ பண்ணணும்? நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை பண்ணுங்கள். இந்த வருடம் மேற் சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ஒரு அமைதியான வாழ்க்கை சூழல் உங்களுக்கு அமையும். நன்றி, வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.